ரெடியாக மோத்திச்சூர் லட்டு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்க்கலாமா? நான் சாப்பிட்ற அளவுக்கு சைஸ் கொஞ்சம் குட்டியாக எடுத்துக்கிட்டேன்.
ஸோ இன்றைக்கி இந்த மோத்திச்சூர் லட்டு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கடலை மாவை எடுத்து அதை நல்லா ஜல்லிச்சு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் உப்பு, சோட்டா மாவு, கலர் பவுடர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா எண்ணெயை சூடு பண்ணி அந்த எண்ணெயில் நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரியே ஷேப்பில் நல்லா ஊற்றி ஒரு ஒன் மினிட் நம்ம வேக வச்சு முன்னும் பின்னும் திருப்பி போட்டு வடிகட்டியில் நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். ஸோ வடிகட்டி எடுத்த இந்த மாவை மிக்சி ஜாரில் பிச்சு போட்டு ஜஸ்ட் ஒரு பல்ஸ்க்கு நம்ம எடுத்து ஓட்டி எடுத்தால் பூந்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஆஃப் கப் அளவுக்கு தண்ணி, டேஸ்ட்டுக்கு ஏலக்காய் பொடி எடுத்து ஒரு டென் மினிட்ஸ் நம்ம காய்ச்சிட்டே இருந்தோன்னா ஒரு பாகுபதம் வந்துடும். அது கூட நம்ம இந்த பூந்தியை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு நெய் சூடு பண்ணி அதில் ஒன்றுக்கு பாதியாக முந்திரிகளை உடச்சி போட்டு பொன்னிறமாக பொரிக்க விட்டுட்டு இந்த பூந்தியில் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி சூடு ஆறுனதுக்கு பிறகு நம்ம கைச்சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம விருப்ப விருப்பத்துக்கு ஏற்ற சைஸில் நம்ம எடுத்துக்கிட்டோன்னா மோத்திச்சூர் லட்டு ரெடி.